ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து கடன் வந்து திருப்பி எப்போ வந்து எந்த நாட்கள்ல கடனை வந்து திருப்பி அடைக்கிறோம்னா சீக்கிரமா அந்த கடன் வந்து அடைபட்டுரும், சீக்கிரமா அந்த பிரச்சனையில இருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ரெண்டு டேல முடிஞ்ச அளவுக்கு நீங்க வாங்கின கடனை வந்து அடைங்க. நீங்க வந்து பேங்க்ல இந்த மாதிரி ஜுவல் லோன் இந்த மாதிரி எல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா லீவு, அதனால செவ்வாய்க்கிழமைய உங்களோட கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க பர்சனலா வேற பர்சன்ட்ட வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கியிருக்கீங்கன்னா அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த பணத்தை ரீபே பண்றது, திருப்பி கொடுக்கறதுக்கு பாருங்க. அது வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். நீங்க வந்து ஆஹ் வாங்கின கடன்ல முழுசா திருப்பி கொடுக்கலனாலும் அதோட நீங்க வட்டி கொடுக்க போறீங்களோ இல்ல ஒரு ஒரு கொஞ்சோண்டு அமௌண்ட் வந்து திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த டேல கொடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் பணம் உங்க உங்களுக்கு வரும். நீங்க சீக்கிரமா அந்த கடனை அடைச்சிட்டு அதுல இருந்து வெளியே வந்துடலாம். சோ அதுக்கு இந்த ரெண்டு நாள் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கும் நீங்க உங்களோட கடனை திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா சீக்கிரமா அடைபட்டுரும். அதே மாதிரி இப்ப வந்து நீங்க நகை கடன்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில அந்த கடனை திருப்பி அடைக்க அடைங்க. அதாவது ஃபுல்லா இல்ல, கொஞ்சோண்டு அடைச்சாலும் ஓகே. அது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில நீங்க பண்ணீங்கன்னாலும் சீக்கிரமா ரீபே பண்ணிடலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை டைம்னு வரும், கேலண்டர்ல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குளிகை நேரத்துல வந்து நீங்க கடன் அடைச்சிங்கன்னாலும் சீக்கிரமா ரீபே பண்ணிடலாம். அதாவது இந்த கடன் வந்து ரொம்ப வருஷம் நம்ம கூடவே வச்சு டிராவல் பண்ணாது, ஒரு குறிப்பிட்ட சில மாசத்திலேயே உங்களால ரீபே பண்ணிட்டு சீக்கிரமா வெளியே வந்துட முடியும். ஸோ இந்த நாட்களையும் இந்த நட்சத்திரத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.